Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைகள் வந்து ஸ்நாக்ஸுன்னு கேட்ட உடனே நம்ம வந்து டக்குன்னு செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு snacksrecipe வந்து பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து பண்ணுறது வந்து எப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து என்ன செய்யுங்கன்னா, ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பழுத்த வாழைப்பழம் வந்து சேர்க்க போகிறோம். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, நல்லா பழுத்திருந்தால் நல்லாயிருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து நான் வந்து ஒரு பழுத்த வாழைப்பழம் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். நம்ம கூடவே என்ன செய்யணும்னா, ஒரு கப் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை வந்து இன்றைக்கி வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதில் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அளவுகள் மட்டும் நான் சொல்கிற மாதிரி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கடுத்து ஒரே ஒரு ஏலக்காய் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ அதுக்கடுத்து ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிடலாம். நீங்கள் வந்து ஒரு எந்த கப்பால் வந்து அளக்குறீங்களோ அதே கப்பால் வந்து எல்லாமே அளந்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கடுத்து வந்து 1/4 கப் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து என்ன செய்யணும்னா, நம்ம வந்து நீங்கள் எந்த கப்பால் அளந்தீங்களோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம வந்து மிக்சியில் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு வந்து இருக்கும். நான் சொன்ன அளவுகள் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 5 to 10 நிமிஷம் தான் வந்து ஆகும். டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். நீங்கள் வந்து குழந்தைகள் வந்து அம்மா எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கணும் கேட்ட உடனே நம்ம வந்து டக்குன்னு செய்யக்கூடிய அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இது வந்து இருக்கும். இப்போ இந்த மாவு வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து அப்படியே வந்து விட்டுடலாம். இப்போ அதுக்கடுத்து வந்து என்ன செய்யுங்கன்னா, அடுப்பில் வந்து குழி பணியார கல் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இதில் வந்து நான் குழந்தைகளுக்கு செய்கிறதுனால நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பெரியவங்களாக இருந்தால் நம்ம வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து நம்ம எல்லா குழிகளையும் வந்து ஊற்றிடலாம். இந்த பணியாரம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வாழைப்பழம் போட்டிருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியானது கூட, ரொம்ப ஹெல்த்தியானது கூட, நம்ம வந்து டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியில் வந்து இது ஒன்று. நான் வந்து நிறைய நம்ம சேனலில் வந்து snacksrecipe அது போக நிறைய நிறைய வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே நாங்கள் வந்து நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ மாவு எல்லாமே நம்ம வந்து எல்லா குழிகளையும் ஊற்றிட்டு நீங்கள் வந்து மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு வந்து வெந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து இப்போ திருப்பி போட்டுடலாம். நம்ம வந்து நெய் ஊற்றிருக்கோம், அதே சமயத்தில் வாழைப்பழம் போட்டிருக்கிறதுனால இந்த பணியாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம பணியாரத்தை எல்லாத்தையுமே வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததுக்கு அடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வந்து மாறணும். மாறினா தான் நமக்கு வந்து பணியாரம் வந்து உள்ளேயும் நல்லா வந்து வெந்திருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அந்த மாதிரி நமக்கு வந்து ரெண்டு சைடுமே நல்லா வந்து ப்ரௌன் கலராக வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம்.
இந்த பணியாரம் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 to 10 நிமிஷம் தான் நமக்கு வந்து ஆகும். அவ்வளோ ஈஸியாக வந்து சீக்கிரத்தில் வந்து இதை வந்து செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் போட்டிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம வீட்டில் வந்து எப்போவும் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம வந்து பண்ணுறோம். அதனால ரொம்ப ஈஸியாக வந்து டக்குன்னு வந்து சட்டுன்னு வந்து செஞ்சு கொடுத்துடலாம். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு வந்து ஒரு டைம் வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப வந்து இஷ்டப்பட்டு வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து வாழைப்பழம் போட்டிருக்கறனால அது பிக்கும் போதே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டிருக்கும் போது அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.